எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பழனி மலை.
ஓம் கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட வினைகள் தீர்ப்பவன், கணபதி என்றிட கவலை தீருமே.
பழனினாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது முருகர், பஞ்சாமிர்தம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஏன் பழனி மலை இவ்வளோ சிறப்பாக இருக்குது, பழனிக்கு முன்னாடி பழனி மலையை என்னன்னு சொல்லி அழைச்சாங்க பழனியை, ஏன் மலையாள மக்களால் இன்னும் பழனி இவ்வளோ சிறப்பாக போற்றப்படுது, ஏன் முருகரை நம்மளில் ஒருத்தரை பார்க்குறோம், இடும்பன்னா யார், இடும்பினா யார், ஏன் அவங்களுக்கு இவ்வளோ ஒரு சிறப்பு, அகத்தியர்னா யார், இன்னைக்கு ஏன் பழனி மலையில் போகர் சென்றார், போகர்னா யார், நவபாசானம்னா என்ன, தசபாசானம்னா என்ன, இன்னைக்கு எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நம்ம பார்க்குறது முருகர். முருகர் யார்? ஒரு மாம்பழத்தினால ஒரு போட்டி வருது. அதில் விநாயகர் அவரோட திறனை பயன்படுத்தி ஜெயிச்சிடுறாரு. அதனால் முருகர் கோவப்பட்டு நான் எனக்குன்ற ஒரு தேசம் அமைச்சுக்கிறேன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. தமிழ்நாட்டுக்கு வந்த முருகர் வந்து சிவகிரி சக்திகிரி மலைக்கு மேலே நிற்கிறாரு. அதுக்கடுத்து அவர் உருவாக்குனது தான் இன்னைக்கு அவரோட சாம்ராஜ்யமாக இருக்கிற பழனி. 6 படை வீட்டில் 3ஆம் படை வீடாகவும் தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் முதல் ஏறிய மலையாகவும் இருக்கிறது பழனி மலை. சரி, பழனி மலை எவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது, எல்லாம் ஓகே, எல்லாமே ஓகே. முருகர் வந்து பழனிக்கு வந்த கதை இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு மாம்பழத்துக்காக அவர் கோவிச்சுக்கிட்டு பழனி மலைக்கு வந்தார். அந்த அவர் வர்றதுக்கு முன்னாடியே அந்த மலை அங்கே எப்படி வந்துச்சுன்னா, சிவகிரி சக்திகிரி, அதுதான் இந்த ரெண்டு மலையோட பேர். சிவகிரின்றது சக்திகிரின்றது இமயமலையிலேருந்து சிவனால் கொண்டு வரப்பட்டது. இடும்பன்றவர் வந்து அந்த மலைகளை கொண்டு வர சொல்லி அகத்தியர் உத்தரவிடுறாரு. அது மாதிரி எடுத்துகிட்டு வர்றாங்க. தமிழ்நாட்டில் வந்து பழனியில் வைக்கும்போது திடீர்னு அந்த மலையை திரும்பி தூக்க பார்க்குறாங்க. இடும்பனால் தூக்க முடியல. என்னடான்னு பார்க்கும்போது அந்த மலைக்கு மேலே முருகர் நின்றுட்டு விளையாட்டு காமிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த மலையை முருகரை ஏற்றுக்கிட்டாரு. இது மாதிரி நம்ம நம்பிக்கை இருக்குது. இன்னொரு முருகர் வந்து ஒரு கடவுளாக மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் ஒருத்தராகவும் நம்ம குருவாகவும் ஆசானாகவும் தமிழ் சங்கத்தில் ஒருத்தராகவும் தேவ சேனாதிபதியாகவும் சிவனுக்கே பிரணவ மந்திரத்தை சொன்னவராகவும் பிரம்மருக்கு பிரணவ மந்திரத்தை சொன்னவராகவும் தேவர்களை காத்ததாகவும் சூரனை வதம் செய்ததாகவும், சூரனை அவர் கொல்லலை. சூரனை வந்து அவர் முன் ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தினால் அவர் என்ன பண்ணார், சேவல் மயிலா செய்து அவர் கூடயே வச்சுக்கிட்டார். அதனால அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன் சொன்னதுக்கு அவர் அவரை கையெடுத்து கும்பிட்டீங்கன்னா அவர் காலம் ஃபுல்லாக உங்கள் கூட இருப்பார்ன்றது காரணம் பழனி மலை. சரி, பழனி மலை இவ்வளோ சிறப்பாக இருக்கிறதுக்கு எல்லாம் ஓகே, பழனி மலை போகிறோம், கும்பிட்றோம், எல்லாம் ஓகே. இன்னும் அதில் என்னென்ன இருக்குன்னா, சித்தர்கள், எக்கச்சக்கமான சித்தர்கள் வந்து அங்கே ஜீவசமாதியாக இருக்காங்க. போகரோட ஜீவசமாதி முருகருக்கு பக்கத்திலேயே இருக்கும். சிவபெருமான் சன்னதி இருக்கும், அதுக்கு கொஞ்சம் அருகாமையிலேயே போகரோட ஜீவசமாதி இருக்கும். இன்னும் ஜீவசமாதியில் போகர் உயிரோடு இருப்பதாகவும், இரவு சென்று அங்கே ஒரு குகை இருப்பதாகவும், அந்த குகை வழியாக போய் முருகரை தரிசித்து கும்பிட்றதாகவும், முருகர் இன்னும் சின்ன குழந்தை வடிவில் போய் எல்லாருக்கும் காட்சி அளிக்கிறதாகவும் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. சரி, ஓகே, முருகர் இவ்வளோ பண்ணுறாரு இல்லை, ஓகே, அது ஓகே சொல்கிறாங்க எல்லாமே. போகர் யார்? போகர் யாருன்னா 18 சித்தர்கள்ல அவரும் ஒருத்தராக இருப்பார். அவர் வந்து அனைத்து கலைகளையும் கற்றவர். சீனம் இன்னைக்கு வந்து நம்ம சைனா அழைக்கிறோம். அங்கே போய் அவர் கற்று தேர்ச்சி பெற்று வந்தார். வந்ததுக்கப்புறம் முருகரோட அருளால் வந்து அனைத்து சித்தர்களும் சேர்ந்து ஒரு சிலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சிவபெருமானோட உத்தரவின் பேர் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, 2-3 சிலைகள் செய்யப்படும். அதில் ஒன்று தான் இன்னைக்கு இருக்கிற நவபாசான சிலை. நவபாசான சிலைன்னு என்ன? நவபாசான சிலைன்றது இன்றைக்கு முருகர் கோயிலில் இருக்கிற அந்த சிலை தான். அந்த சிலை வந்து நிறைய முறை திருடப்பட முயற்சி பெற்றிருக்கு. ஏன் அப்படின்னு, அது மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால திருடப்படும் போது அந்த சிலையில் அடிப்பட்ட காயங்களை இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம். சில வருடங்களுக்கு முன்பு அங்கே ஒரு ஆராய்ச்சி குழு சென்று பார்த்தபோது அந்த சிலை பக்கத்தில் போகும்போது ஒரு உண்மையாகவே ஒரு மனிதர் இருப்பதாக அவங்க உணர்ந்திருக்காங்க. இது பொய் இல்லை, நீங்கள் போய் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். சரி, ஓகே, போகர் இப்படி பண்ணார். சரி, ஓகே, இல்லை, நான் இன்னொரு சிலை ஒன்று இருக்காம அது எங்கே இருக்குது? அது வந்து அருகாமையிலே பூம்பாறை என்ற ஒரு அழகிய கிராமத்தில் குழந்தை வேலப்பராக வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, குழந்தை வேலப்பர் எல்லாம் அது என்ன சிலை? தசபாசானம், 10 வகையான நஞ்சு பொருட்களால் செய்யப்பட்ட ஒரு சிலை. விஷத்தன்மையுடைய 10 மிகப்பெரிய விஷத்தன்மையுடைய மூலிகைகளை வைத்து அந்த சிலை செஞ்சுருக்காங்க. ஏன் மலையாளிஸ் ரொம்ப தமிழ்நாட்டில் வராங்க, அதுவும் முக்கியமாக பழனிக்கு ஏன் அதிகமாக வராங்கன்னா, இந்த மலையை வந்து முருகர் வந்ததுக்கப்புறம் இந்த மலைக்கு வந்து சேர மன்னர், அவர் பெருமாள் மன்னர்னு ஒருத்தர், சேர மன்னர் வந்து இந்த வழியாக போயிருக்காரு. அப்போ இந்த மலையில வந்து மலைக்கு பக்கத்தில் அவர் வந்து ஓய்வெடுத்துட்டு இருக்கும்போது முருகர் அவருடைய கனவுல வந்து இங்கே நான் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து அவர் தேடி போய் பார்க்கும்போது முருகர் கோவில் வந்து அங்கே பார்த்துருக்காரு. அதனால தான் இந்த மலையாளிஸோட அதிக பக்தி வந்து இங்கே தெரிஞ்சிருக்கு. திடீர்னு நமக்கு ஒரு இது வரும், நம்ம இங்கே இருக்கிறவங்க ஃபுல்லாக அங்கே போய் கும்பிட்றதும், அங்கே இருக்கிறவங்க ஃபுல்லாக இங்கே வந்து கும்பிட்றது ஒரு முறையாகவே இருக்குது. எப்படி நம்ம ஐயப்பனுக்கு விரதம் இருந்து நம்ம போய் அங்கே கும்பிட்றோமோ அதே மாதிரி முருகருக்கு அவங்களும் விரதம் இருந்து இங்கே வந்து கும்பிடுவாங்க.
இன்னொரு சிறப்பு இருக்குது. பழனியிலேருந்து முருகர் கேரளாவை பார்த்த மாதிரி இருக்கார். அதுவும் ஒரு சிறப்பு. மலையாளிஸ் ஏன் அங்கே கும்பிட்றாங்க? இதனால தான் சேர மன்னர் முறையில் தான் முருகருக்கு வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்குது அந்த பழனியில் வந்து அவங்க வந்து வழிபடுறது. இன்னொரு டவுட்டும் இருக்கும், போகர்னா யார்? போகர் எதுக்கு இவ்வளோ பெருமையாக இருக்குது? போகர்ன்றது வந்து 18 சித்தர்களில் அவரும் ஒருத்தர். அவருக்கு வந்து எல்லா கலைகளும் தெரியும். அவர் சைனாவுக்கு போய் ஆராய்ச்சி பண்ணி அனைத்து கலைகளும் கற்றுக்கிட்டு தான் அவர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்நாட்டில் வந்து முருகரோட அருளால் சிலைகளை செய்ய ஆரம்பிக்கிறார். அதுவும் சும்மா அல்ல, 9 விதமான விஷங்களை வச்சு அவர் அந்த சிலையை செஞ்சு வர்றாரு. அவர் செஞ்ச சிலைகளில் ஒன்று தான் இப்போ பழனி மலையில் இருக்க ஒரு சிலை. இதே மாதிரி ஒரு சிலை வந்து குழந்தை வேலப்பர் பூம்பாறையிலும் இருக்குது. பூம்பாறைன்னா எங்கன்னா பழனிலேருந்து கொஞ்சம் பக்கத்தில். நீங்கள் கேள்விப்பட்டிருப்ப பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோயில். அது வந்து தசபாசானம், இது நவபாசானம். நவபாசானம்னா 9 வகையான விஷங்களால் செய்யப்பட்டது. தசபாசானம்னா 10 வகையான விஷங்களால் செய்யப்பட்டது. இந்த சிலைக்கு இன்னொரு ஹிஸ்ட்ரி இருக்குது. இந்த சிலையை செஞ்சு வச்சு வழிபட்டுட்டு இருக்கும்போது கடைசி நம்ம எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியில் கூட இந்த சிலை திருடப்பட முயற்சிப்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. இப்போ வரைக்கும் கூட சொல்லிட்டு தான் இருந்தாங்க, திருடப்பட போகுது, குகை அடியில் ஒரு வழியை சுரங்கம்லாம் செஞ்சு அதை திருடுறாங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சது. இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, அங்கே போகர் வந்து கீழே இன்னும் ஜீவசமாதி வந்து போகரோட ஜீவசமாதி பக்கத்துலேயே இருக்கும். இன்னும் போகர் கீழே தான் தவம் பண்ணுறதாகவும் முருகரோட சிலைக்கு கீழேயும் போகரோட சிலைக்கு கீழேயும் ஒரு கனெக்ஷன் இருக்கிறதாகவும் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. சரி, ஓகே. ஏன் இன்னும் முருகருக்கு எவ்வளோ ஒரு சிறப்பு? அள்ளி கொடுப்பது வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். அவ்வளோ அள்ளி கொடுத்துட்டாருன்னு கேட்டால், ஆமாம், அவர் பொன் பொருளை மட்டும் தரல, ஞானத்தை அள்ளி கொடுத்துருக்காரு. சரி, நம்ம எல்லாம் யோசிப்போம், என்னடா எவ்வளோ சொல்கிறீங்க, இது இன்னும் என்னதான்டா சிறப்பு இருக்குது பழனியில் அப்படின்னு கேட்டால், திருப்பதிக்கு எப்படி நம்ம லட்டு சொல்கிறோமோ அதே மாதிரி பழனிக்கு பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தம் சும்மா இல்லை, பிணிகளை தீர்க்கும் பஞ்சாமிர்தம் சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த சிலையில் இன்னொரு விதமான பல விதமான மருத்துவ குணங்கள் இருக்குன்றதும் ஒரு நம்பிக்கை தான். இரவு சாத்தப்படுற சந்தனம் காலையில் அது வந்து மருந்தாக மாறுறதும் ஒரு அதிசயம். அந்த வேர்வை தண்ணி வந்து இன்றைக்கும் பிரசாதத்தில் கொடுக்கறதும் ஒரு அதிசயம்தான். முருகருன்றது பெருமை இல்லை, முருகன் சொன்னாலே பெருமை தான் நமக்கு. தமிழ் கடவுள் முருகன் சொன்னால் தமிழர்கள் வழிபட்டது முருகரும் ஒருத்தர். கொற்றவை முருகர் இவங்கெல்லாம் வழிபட்டாங்க தமிழர்கள். சரி, இதெல்லாம் வழிபட்டாங்களான்னு கேட்கும்போது இன்னொன்று இருக்குது. ஏன் தமிழர்கள் அவங்க வழிபட்டாங்கன்னா, முருகரை வந்து ஒரு மூதாதையராகவே நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம முப்பாட்டன், நம்ம தாத்தா, நம்ம குடும்பத்தில் எல்லாரும் ஒரு அப்பாவோ அண்ணனாவோ ஒரு குழந்தையாவோ முருகரை என்ன விதமாக வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம்.
சிவனுக்கு புத்தி சொன்ன, சிவனுக்கு அறிவுரை சொல்லி தகப்பன் சுவாமியானதும் முருகர் தான். தாய் பராசக்திக்கு குழந்தையாக இருந்ததும் முருகர் தான். விநாயகருக்கு சகோதரனாகவும் பக்தர்களுக்கு நண்பனாகவும் இருக்கிறதும் முருகர் தான். பழனி இரண்டு பாதைகள் இருக்குது. ஒன்று வந்து நேர் பாதை 1008 படிக்கு, யானை பாதை இருக்குது, அது 600 சொச்ச படிகள் வரும். அந்த மலையில் நம்ம ஏறி போய் மேலே உட்காரும்போது ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அப்படியே அந்த நம்ம போய் முருகருக்கு முன்னாடி நிற்கும்போது நம்ம கண்ணெல்லாம் கலங்கும். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் எப்படின்றது யாருக்குமே தெரியாது. உண்மையான Muruga பக்தர்களுக்கு தெரியாது எப்படின்ட்டு. பழனிக்கு நம்ம போனோம், திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இருக்குது. அந்த மலையே வந்து முருகனுக்கு சொந்த மலை தான். அதே மாதிரி கிரிவலம், அந்த கிரிவல பாதையில் ஃபுல்லாக சித்தர்கள் ஜீவசமாதி. அந்த மலை பேரே சித்தர்கள் மலை. சித்தர் வணங்கிய சேவற்கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம், அந்த சிக்கலிலாயும் செந்திலாயும் சென்று பணிந்திடுவோம்னு ஒரு லைனே இருக்கும். சரி, முருகர் இது எத்தனாம் படை வீடு? இது மூன்றாம் படை வீடு. ஆனால் முருகர் முதல் முதல்ல வந்தது இங்கே தான். சேர மன்னர்களாக கண்டெடுக்கப்பட்ட கோயில். அடுத்து கொஞ்சம் காலப்போக்கில் வந்து மக்களால் கொண்டாடப்படுது. சில சில காலங்களுக்கு முன்னாடி வந்து அந்த சிலையை மாற்றி வேற சிலை வைக்கலாம்னு முடிவெடுக்கும்போது அந்த ஊர் மக்களும் Muruga பக்தர்களும் திரண்டு வந்து அந்த இதை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி இன்னும் முருகர் வந்து ராஜாவாக அங்கே காட்சி அளிக்கிறாரு. இன்னொன்று இருக்குது, இங்கே போனால் நம்ம ராஜாவாக தான் பார்க்கணுமா, இதுவாக பார்க்கணுமா? ஆறு படை வீடுல இங்கே இருக்குது. திரு ஆவினன்குடி தான் வந்து மூன்றாம் படை வீடு. அது கீழே இருக்கும். குன்றிருக்குமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்றது ஒரு நம்பிக்கை. அது குன்றிருக்குமெல்லாம் குமரன் இருப்பான். திருத்தணி அது ஃபார் எக்ஸாம்பிள். அதனால தான் இன்னும் நம்ம வந்து பழனி ஞான தண்டாயுதபாணியாக இருக்கிற மலைக்கு மேலே இருக்கிற முருகரை நம்ம நம்பிக்கையோட கும்பிட்றோம். அதனால தான் நம்ம திருவாவினன்குடிக்கு நிகராக நம்ம மேலே இருக்க தண்டாயுதபாணியை நம்ம கும்பிட்றோம். அங்கே இருக்கிற வந்து நம்ம ஞானத்தை போதிப்பார். அங்கே அவர் மட்டும் தான் இருக்காரான்னு கேட்டால் இல்லை, சிவபெருமான் எல்லாருமே இருக்காங்க. முருகனை வழிபட்டால் எல்லாரையும் வழிபட்ட மாதிரி. பழனியில் இருக்க முருகனை வழிபட்டீங்கன்னா ஒரு ஞானம் அள்ளி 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 கொடுப்பார். சரி, ஓகே. இவரது அகத்தியர் யார்? அகத்தியர் யாருன்னா பொதிகை மலை கேள்விப்பட்டிருப்பீங்க. பொதிகை மலையில் இருக்கிற ஒரு ஒரு அதீத சக்திகள் பெற்ற அகத்திய மாமுனிவர். சிவனோட கல்யாணம் நடக்கும்போது தென்னாட்டில் நம்மளோட தெராசு கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக அகத்திய மாமுனிவரை தமிழ்நாட்டுக்கு அனுப்புனாங்க. அகத்தியர் வந்து தமிழ் சங்கத்திலே இருந்திருக்காரு. அகத்தியரோட அகத்தியர் சொல்லி இடும்பனையும் இடும்பியும் அனுப்பி வைத்தனால தான் இன்னைக்கு நமக்கு சிவகிரியும் சக்திகிரியும் கொண்டு வரப்பட்டு முருகன் இருக்காரு. இடும்பன் இடும்பினா யார், என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டால், இடும்பன் இடும்பின்றது வந்து ஒரு அரக்கர்கள். சூரபத்மன் வந்து இவங்க ரெண்டு பேரையும் முருகர் அழிக்க அனுப்புறாங்க. இடும்பன் வந்து முருகரை பார்த்த உடனே முருகரோட காலில் விழுந்து பக்தி முக்தி போய் அவர் காலில் வந்து முருகர் மன்னிச்சு அவனோட பக்தனை ஏற்றுக்கிட்டார். அவர் பக்தனை ஏற்றுக்கிட்ட யாரையுமே அவர் விட்டதில்லை. அதனால தான் அவருக்கு அவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்து நீங்கள் போய் அகத்தியர் பாருங்கன்னு சொன்னார். சிவனோட திருவிளையாடல்கள் தான் இதெல்லாமே. சிவன் கைலாய மலையில் சிவன் இருக்கிறதாகவும், சிவன் தென்னாட்டிலையும் என்னுடைய சக்தி இருக்கணுன்றதும் அவரோட சக்தியவே அனுப்பி வச்சதாகவும் தான் முருகரை கொண்டாடுறாங்க. சரி முருகன் அங்கே, சரி முருகன் மூன்றாம் படை வீடு எல்லாம் ஓகே. ஏன் பழனிக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல், இன்னும் ஒரு இது எனக்கு புரியல. எப்படி தான் பழனிக்கு போனால் என்ன பண்ணணும்னு கேட்டால், என்ன அவர் அங்கே பழனிக்கு வந்த காரணமே ஒரு எந்த ஒரு தப்பும் முருகரை பொறுத்தவரைக்கும் நீங்கள் தப்பு பண்ணாமல் அவர் காலில் சரணடைஞ்சிட்டிங்கனாலே அவர் உங்களுக்கு அள்ளி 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 கொடுப்பார். அதனோட சிறப்பு வந்து அவனிதனிலே பிறந்துன்னு ஒரு திருப்புகழ் இருக்குது. அதை நீங்கள் பாடினாலே தெரியும் அவர் எவ்வளோ குழந்தை மனப்பாடம் பண்ணுறாங்க. கந்த சஷ்டி கவசத்தில் குறிப்பிட்ட இந்த ஒரு லைன் இருக்கும். பழனியிலே வாழும் பாலகுமார ஆவினன் குடிவாள் அழகிய வேலா. அவர் பாலகுமாரனாக தான் அவர் ஆவினன்குடியில் இருப்பார். மேலே வந்து தண்டாயுதபாணியாக இருப்பார். இதுதான் பழனியோட சிறப்பு. பழனிக்கு நீங்கள் எப்படி போகலாம், எங்கே இருந்தாலும் திண்டுக்கலுக்கு போயிடுங்க. திண்டுக்கல்லேருந்து பழனிக்கு எப்போவுமே பஸ், ட்ரெயின் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா காலையில் முதல் 6 மணிக்கு தண்டாயுதபாணியாக காட்சி அளிப்பார். 6 மணி முதல் மதியம் வரையும் இருக்கும். மதியம் நடை சாற்றப்பட்டு 4 மணிக்கு மேலேருந்து 10 மணி வரைக்கும் இருக்கும். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சிறப்பான நாட்கள் தான் தைப்பூசம். தைப்பூசம் வந்து பழனியில் திருவிழா.